பணம் நம்மை விட்டு வெளியே செல்கிறது அப்படின்னா அது வடமேற்கு. அந்த வடமேற்கு மூலையில் தவறு இருந்தால் நிச்சயமாக பணம் நம்மை விட்டு வெளியேறிடும். அப்போ முதலீடு சேமிப்பு என்பது தென்மேற்கு, பணம் நம்மை விட்டு வெளியேறுவது என்பது வடமேற்கு. ஒரு வீட்டில் வடமேற்கு பாதிக்கப்பட்டு விட்டால் நூறு சதவீதம் அவர்களுக்கு பணம் வெளியே போயிடும். அதில் குறிப்பாக சொல்ல போனோம்னா, சார் என் வீட்டில் வடமேற்குலாம் கரெக்டாக இருக்குது, வடமேற்கு கார்னர் கரெக்டாக இருக்குது, லோ ரூஃப் இல்லை, ஐ ஐ சீலிங் இல்லை, படிக்கட்டு இல்லை அப்படின்லாம் திங்க் பண்ணாதீங்க. வடமேற்கு தப்புனா தப்பு தான். அது ஏதோ ஒரு இடத்தில் மறைமுகமாக உங்களுக்கு தெரியாமல் ஒளிந்து கொண்டு இருக்கும். உடனே நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிடாதா, இதில் இதில் பல லட்சம் கிடைச்சிடாதா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் அந்த வடமேற்கு வடமேற்கு வடமேற்கு. வடமேற்கு என்பது வாயு மூலை, வாயு மூலை என்பது சந்திரனுக்கு உரியப்பட்டது. சந்திரன் என்றால் மனநிலை. உங்களுடைய மனநிலை சரியில்லை என்றால், வடமேற்கு சரியில்லை என்றால் உங்கள் மனநிலையும் சரி இருக்காது.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், போன பதிவுகளில் வந்து கண் திருஷ்டியை பற்றி ரொம்ப அழகான ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருந்தீங்க. நேயர்களுக்கு வந்து அதை பார்த்த உடனேயுமே அப்பா ஒரு நல்ல விளக்கம் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லி நன்றி சொல்லியிருந்தாங்க நிறைய பேர். அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்ததா வாழ்க்கையில நமக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் என்னன்னா பணம். பணம் இல்லாம மனித வாழ்க்கையே கிடையாது சார். பணத்தால தான் மனித வாழ்க்கையே இயங்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இப்போ ஒரு ஏழையா இருக்கான், அவன்கிட்ட பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவனை யாருமே சீண்ட மாட்டாங்க. பணக்காரனா இருக்கான், நிறைய பணம் வச்சிருக்கான் அப்படின்னா எல்லாருமே போய் நிற்பாங்க. அந்த மாதிரி ஒரு காலம் ஆயிடுச்சு இல்லையா? அப்படி பார்க்கும்பொழுது பணம் எனக்கு நிறைய வருது, ஆனா அதை என்னால சேமிக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்க. பணம் சேமிக்க முடியாததுக்கும் வாஸ்துவுக்கும் எதுனா சம்பந்தம் இருக்கா சார்?
சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே இன்றைக்கி ஒரு ஐம்பதாயிரம் கொடுத்தோன்னா ஆறு மாதம் கழிச்சு கேட்டாலும் அந்த ஐம்பதாயிரத்தை அப்படியே வச்சுருப்போம். நினச்சிங்களேன், இந்த ஐம்பதாயிரத்தில் ஐநூறுரூவா எடுத்து நூறு நூறுரூவாய் மாற்றி செலவு பண்ணி ஆறு மாதத்துக்கே ஐயாயிரரூவா செலவு பண்ணி நாற்பத்தஞ்சாயிரரூவா வச்சுருக்கிற ஆள்லாம் நான் காட்ட முடியும், என்னால் காட்ட முடியும். லைவ் ப்ரூஃப் என்கிட்ட இருக்குது. செலவே ஆகாது, சரிங்களா? அப்படியே நிற்கும் பணம். ஆனால் சில பேர் பாருங்கள், வரத்துக்கு முன்னாடியே வெயிட்டிங் இருக்கும். வந்தால் போட்டு விட்டுறேன்யா, நான் உனக்கு போட மாட்டேன்னு சொல்கிறேன், வாங்கின பைசாவை தந்துடுறேன். இப்போ எனக்கு ஒரு இடத்துல வ வர்றதுக்கு முன்னாடியே விரயம் இருக்கும். அதுதான் நம்ம வாஸ்து ரீதியாக பேச போகிறோம். ஒரு பணம் நம்மை விட்டு வெளியே செல்கிறது அப்படின்னா அது வடமேற்கு. அந்த வடமேற்கு மூலையில் தவறு இருந்தால் நிச்சயமாக பணம் நம்மை விட்டு வெளியேறிடும். அந்த காற்று மூலையிலே இருக்கக்கூடிய தவறு இருக்கக்கூடிய பணத்தை வைத்து வெளியேற்றி. முதலீடு என்பது வடமேற்கு. அந்த முதலீடு லாபமாக மாற வேண்டும் என்பால் தென்மேற்கு.
ம்.
நீ முதலீடு பண்ணாதானே லாபமே வரும். ஒரு தொழில் சரின்னா முதல்ல முதலீடு பண்ணணும்ல.
ஆமா. ஆமா.
அது சரியான முதலீடாக இருந்தால் சரியான லாபமாக இருக்கும். தவறான முதலீடு, அப்போ ஷேர் மார்க்கெட்டில் போய் முதலீடு பண்ணுறீங்க, லாபம் வருமானம் வராது, டைம் தான்.
ம்.
சில டைம் நூற்றில் பத்து பேர் தான் கிளிக் ஆகும். அப்போது முதலீடு சேமிப்பு என்பது தென்மேற்கு, பணம் நம்மை விட்டு வெளியேறுவது என்பது வடமேற்கு. ஒரு வீட்டில் வடமேற்கு பாதிக்கப்பட்டு விட்டால் நூறு சதவீதம் அவர்களுக்கு பணம் வெளியே போயிடும். அதில் குறிப்பாக சொல்ல போனோம்னா கடகம், விருச்சகம், மீனத்துக்கு என்றைக்குமே பண விரயம் அதிகம்
இருந்துட்டே இருக்கும்.
இருந்துகிட்டே இருக்கும், இருந்துகிட்டே இருக்கும். இப்போ காற்று ராசின்னு சொல்லக்கூடிய மிதுனம், துலாம், கும்பம், இதுக்கு பயங்கரம் ஹெவியாக இருக்கும், ஹெவியாக இருக்கும். இதை விட இப்போ ஃபஸ்ட்டு சொன்னது நான் நீர் ராசி சொன்னேன். இப்போ காற்று ராசி மிதுனம், துலாம், கும்பத்தில் பிறந்தா ஹெவியான செலவு இருக்கும், எக்ஸ்ட்ரீம் லெவலில் செலவு இருக்கும். காரணம் என்னால் இவர்கள் வடமேற்கு பாதிக்கப்பட்ட ஒரு வீட்டில் குடியிருப்பாங்க, பணம் விரயமாகிக் கொண்டே இருக்கும்.
ம்.
இதுக்கு ஒரே தீர்வு என்ன தெரியுங்களா? அந்த வடமேற்கு மூலையை சரி செய்யும் வரை இவர்களுக்கு அந்த பணம் விரயம் குறையாது.
அறிகுறிகள் எதுவும் இருக்கா சார்?
நிச்சயம்
வடமேற்கு பாதிப்பு இருக்கு அப்படின்றத நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா என்ன அறிகுறிகள் சார்?
நிச்சயமா. இப்போ வடமேற்கு பாதிப்பு இருக்குது, நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல ஹெவியான கடனில் இருப்பாங்க, இன்ட்ரெஸ்ட் கட்டுவாங்க. என்னால் முடியல, நான் வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு அஞ்சு லட்ச ரூபா இன்ட்ரெஸ்டே கட்டிட்டேன் அப்படின்னா, சார் என் வீட்டில் வடமேற்குலாம் கரெக்டாக இருக்குது, வடமேற்கு கார்னர் கரெக்டாக இருக்குது, லோ ரூஃப் இல்லை, ஐ ஐ சீலிங் இல்லை, படிக்கட்டு இல்லை அப்படின்லாம் திங்க் பண்ணாதீங்க. வடமேற்கு தப்புனா தப்பு தான். அது ஏதோ ஒரு இடத்தில் மறைமுகமாக உங்களுக்கு தெரியாமல் ஒளிந்து கொண்டு இருக்கும். அது வாஸ்து நிபுணரே இருந்தாலும் அவங்க வீட்டில் வடமேற்கு தப்பு.
ம்.
ஒன்று, பண ரீ மன ரீதியாக நான் மிகப்பெரிய மன உளைச்சல்ல இருக்கேன், வீட்டுக்கு போனாலே சூசைட் தாட் வருது அப்படின்னா அங்கே வடமேற்கு தப்பு இருக்கு. உங்களுடைய எண்ணம் அப்படியே வெளியே இருக்கும்போது நல்லா இருக்குது, வீட்டுக்கு போனால் டவுன் ஆயிடுறீங்கனால வடமேற்கு தப்பு இருக்குது.
ம்.
பையனோ பெண்ணோ காதலால் வயப்பட்டு பிரச்சனை ஓடிட்டு இருக்கனாலே அங்கே வடமேற்கு தப்பு இருக்கு. இந்த மாதிரி ஆயிரம் விஷயத்தையும் நம்ம சொல்லலாம்.
ம்.
இப்போ இந்த வடமேற்கை சரி செய்யாத வரை உங்ககிட்ட பத்து கோடி இல்லை நூறு கோடி கொடுத்தாலும் அது வெளியே. இப்போ ஒரு தவளை இருக்கு, அதில் நான் ஓட்டை போட்டுட்டேன், தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தால் கீழே போயிட்டே தானே இருக்கும்.
ஆமா சார். ம்.
நீ எத்தனை லட்சாதி ஆயிரம் கிலோ லிட்டர் தண்ணி ஊற்றினாலும் அது கீழே போகுது.
ஆமா.
இல்லை சார் பத்து லிட்டர் தண்ணி ஊற்றினா கீழே போயிடும், நான் ஒரு லட்சம் லிட்டர் தண்ணி ஊற்றுனாலும் அந்த ஒரு லட்சம் லிட்டர் தண்ணியை நீங்கள் சிறுவாக ஊற்றிட்டே இருந்தால் கீழே போயிட்டே தான் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த வா அந்த வாயு மூளை என சொல்லக்கூடிய காற்று மூளை ஒரு இடத்தில் பணத்தை கரன்சி, அது பேர் கரண்ட்டு, ஒரு இடத்துல நிற்காத இன்னொரு இடத்துக்கு மாறி போயிட்டே இருக்கும். கரன்சியும் அதே மாதிரி தான், ஒரு இடத்துல உங்கள் கையில் இருக்கும், என் கையில் வரும், இன்னொருத்தர் கடைக்கார கையில் போவோம், அங்கேருந்து அவர் இன்னொருத்தர் கையில் போவார்.
அப்போது காற்று மூல யாரெல்லாம் இந்த லைட்டு கரண்ட்டை அதிகமாக வேஸ்ட் செய்பவர்கள், அதை ஆஃப் பண்ணாத வரவங்க, ஃபேன் ஆஃப் பண்ணாத போகிறவங்க வீட்டிலலாம் கண்டிப்பாக வடமேற்கு பிரச்சனை இருக்கும். செல்வம்னு ஒருத்தர் பேர் வச்சிருந்தாருன்னா அவருக்கு வடமேற்கு பிரச்சனை இருக்கும். செல்வம்னா காசு, காசுனா கரன்சி, கரன்சினா கரண்ட்டு, கரண்ட்டுனா ஒரு இடத்துல நிற்காது. செல்வன்ற பேர் வச்சா ஒரு இடத்துல நிற்க மாட்டாங்க.
ஆமா.
டிரைவராக இருப்பாங்க, மேக்ஸிமம் டிரைவராக இருப்பாங்க, வெளிநாட்டில் வேலை செய்வாங்க, ஒரு இடத்துல ஒரு இடத்துல இருந்து ஜம்ப் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, அதிகமாக பேசுவாங்க, தேவையில்லாத பேசி பேருக்கு எடுத்துப்பாங்க. இதெல்லாம் சொல்லிகிட்டே வரலாம். அப்போது நான் சொல்வது என்னவென்றால், உங்கள் வீட்டில் வடமேற்கு பிரச்சனையாக இருக்குன்னா இந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் காட்டும்.
ம்.
அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்போ எல்லார் வீட்லையும் கரண்ட் இருக்கும், உங்கள் வீட்டில் மட்டும் ட்ரிப் ஆகிடும். அவங்க வீட்டிலலாம் வடமேற்கு பிரச்சனை இருக்கும்.
இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு வரும் சார்.
எல்லாரும் நம்ம ஃப்ளாட்டில் எல்லாருக்கும் ஆஃப் ஆயிடுச்சுன்னு பார்ப்போம், எல்லார் வீட்லேயும் இருக்கும்.
ஆ.
நம்ம கரண்ட் வீட்டில் நம்மளுக்கு மட்டும் ட்ரிப் ஆயிருக்கும்.
ஆமா.
மறுபடியும் ட்ரிப்பை தூக்கி விட்டால் கரண்ட் வரும். அவங்க வீட்டில் ஒருத்தன் காதல் வாய் போட்டிருப்பான்,
ம்.
இல்லைன்னா கடனில் மாட்டியிருப்பான். இதெல்லாம் இயற்கை நம்மளுக்கு காட்டக்கூடிய அறிகுறிகள்.
அறிகுறி. ம்.
அதை எப்போ நீங்கள் சரி செய்கிறீங்களோ அப்போ நீங்கள் சரியாயிடுவீங்க. அதை விட்டுட்டு நீங்கள் போய் ஒரு பூஜை புனஸ்காரம்லாம் செஞ்சீங்கன்னா வாழ்க்கை மாறுது. வழிபாடு என்பது வேறு, இறைவன்கிட்ட சரணாகதி அடைவது, இறைவன்கிட்ட அனுகிரகம் பெறுவது வேறு.
ம். ம்.
நீங்கள் இறைவன்கிட்ட வந்து போய் டீல் வச்சுக்கிட்டு பிஸ்னஸ் டீல் மாதிரி நீங்கள் வந்து வடமேற்கு பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து எதனா பூஜை பண்ணால் சரியாயிடும்னா ஆகிடும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆகும்.
ம்.
அதில் எந்த விதம் அக்கா வாய்ப்பே கிடையாது.
ஆகாது. ம். சார், ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. பணம் சேமிக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடியே ஒரு கமிட்மெண்ட் இருக்கும்.
ஆமாம்.
வர்றதுக்கு முன்னாடியே நம்ம கால்குலேஷன் போட்டு வச்சிருப்போம். இதுக்கு இந்த செலவு, இதுக்கு இந்த செலவு போயிடுச்சு, கையில பார்த்தோம்னா நிற்காது அப்படின்றதுக்கு ஒரு விஷயம் சொல்லிட்டீங்க. பணம் எனக்கு நிறைய வருது சார், என் கையில வந்து நிறைய பணம் வருது, ஆனா என்னால சேமிக்க முடியல.
ம்
அதாவது விரைய செலவாகவும் ஆகலாம், வேற ஏதோ ஒரு விஷயமாவும் ஆகலாம். இப்போ எனக்கு பேராசை காரணமா நான் அந்த பணத்தை வந்து ஷேர் மார்க்கெட்ல போட்டேன், ஏதோ ஒரு இடத்துல நான் லாஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அப்ப எனக்கு பணம் வந்திருக்கு, ஏன் பேராசைனா நான் அதை போட்டிருக்கேன். அதை எப்படி சார் நம்ம எடுத்துக்கிறது?
அந்த பேரா அந்த மனசு கெட்டு போச்சுன்னா தவறான முடிவு எடுப்பான். ஒரு சூசைட் பண்ணிக்கிறான்னா என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ம்.
மனசாலவே அவன் கெட்டு போயிட்டான். அந்த ஒரு செகண்டில் அவன் என்ன பண்ணிடுறான்னா ஒரு முடிவு எடுத்துடுறான், தூக்கு போட்டுக்கிறான், பாய்சன் சாப்பிட்றான். இப்போ ஷேர் மார்க்கெட்டில் பணம் போடுறதும், மியூச்சுவல் ஃபண்டில் பணம் போடுறதும், சீட்டு போடுறத பணம் போடுறதும் எல்லாமே இந்த மனசு கெட்டு போனால் மட்டும்தான் செய்யும். மனசு ஏன் கெட்டு போகுது? ஒரு நம்ம உடனே பெரிய ஆள் ஆகிட மாட்டோமா? உடனே நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிடாதா? இதில் இதில் பல லட்சம் கிடைச்சிடாதா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் அந்த வடமேற்கு வடமேற்கு வடமேற்குன்ற வடமேற்கு என்பது வாயு மூலை, வாயு மூலை என்பது சந்திரனுக்கு உரியப்பட்டது. சந்திரன் என்றால் மனநிலை. உங்களுடைய மனநிலை சரியில்லை என்றால், வடமேற்கு சரியில்லை என்றால் உங்கள் மனநிலையும் சரி இருக்காது. உங்களை வீட்டில் வடமேற்கு சரியில்லைன்னா உங்கள் மனநிலை சரி இருக்காது.
ம்.
நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், வெளிநாட்டுக்கு போனவங்க நிறைய பேர் கஷ்டப்படுவாங்க.
ம்.
கேட்டு பாருங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்க. நம்ம இந்தியாவில் இருப்போம் நினச்சிப்பான், வெளிநாட்டில் போய் அவன் பெரிய லெவலில் செட்டில் ஆகிட்டான். வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கு மட்டும்தான் தெரியும், டேய் நீயாச்சும் இந்தியாவில் உனக்கு ஒன்றும் இல்லைடா, நான்லாம் பேருக்கு தான்டா வெளிநாட்டில் இருக்கேன். அவன் வெளியே சொல்ல மாட்டான், மனசு இல்லை அவனுடைய மைண்ட் வாய்ஸ், பேருக்கு தான்டா வெளிநாட்டில், எனக்கெல்லாம் எவ்வளோ பெரிய லாக்கு, எவ்வளோ ட்ராபேக் தெரியுமா, சரி வெளியே சொல்ல முடியல, நானும் வெளியே சொன்னால் அசிங்கன்னு பந்தாவா இந்தியாவுக்கு வந்து போகிறேன் அப்படின்னு வெளிநாட்டில் இருக்கிறவன் நினச்சிப்பார்.
இருக்கும். ம். ம்.
ஆனால் உண்மையிலே வெளிநாட்டில் இருக்கிற ஒரு பயங்கர பிரச்சனை வாழ்வார். ஏன்னா பூர்வீகத்தில் உனக்கு உடம்பேற்கு பாதிக்கப்பட்டதுனால தான் நீ வெளிநாடே போகிற. வெளிநாடுனா காற்று மூளை, காற்று பா அந்த காற்றுன்னா ஃப்ளைட்டை நீ பறந்தானே நாடு விட்டு நாடு தாவ முடியும்.
ம்.
அப்போ உன் வீட்டில் காற்று மூளை பாதிக்கப்பட்டிருக்கணும்ல. இப்போ பூர்வீகத்தில் உனக்கு வடமேற்கு பாதிக்கப்பட்டதுனால நீ வெளிநாடு போயிட்ட, இப்போ வெளிநாட்டில் குடியிருக்க வேலை செய்கிற. ஆனால் பூர்வீகத்தில் இன்னும் என்ன இருக்கும், அந்த பாதிப்பு அப்படியே இருக்கும், நீ முன்னேறவே முடியாது. நூற்றில் ரெண்டு பேர் மட்டும் வெளிநாட்டில் போனால் ஜெயிச்சிருப்பான். அவன் வெளிநாட்டுக்கு போனால் தான் பூர்வீகத்தை விற்றுருப்பாங்க, இல்லை பூர்வீக வீட்டை சரி செஞ்சுருப்பாங்க, இல்லை இடிச்சிட்டு டிமாலிஷன் பண்ணி கட்டியிருப்பாங்க, அவங்களாம் ஜெயிச்சிருப்பாங்க.
ம். ம்.
இவ்வளோ தூரம் வாஸ்து நம்மளுக்கு வேலை செய்யுது. அப்போது நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த துறையில் இருந்தாலும், எந்த வேலை செய்கிற ஆளாக இருந்தாலும், உங்களுடைய வீடு வடமேற்கில் பிரச்சனை இருந்தால் உங்கள் மனசு கெட்டு போயிடும். மனசு கெட்டு போச்சுன்னா நீங்கள் செய்கிற முதலீடும் தப்பு தான், நீங்கள் செய்கின்ற விரைய செலவும் தவறான விஷயத்துக்கு தான் விரைய செலவு செய்வீங்க. கடைசி வரைக்கும் உங்களால் முன்னேற முடியாது. கடைசியில் விரக்தியாகி மனசு ரொம்ப நொந்து வீட்டை விட்டே வெளியே எங்கன்னா பித்தனாய் சித்தனாய் ஓடி போடலான்ற ஒரு லெவலுக்கு உங்களை கொண்டு வந்து விட்டுடும்.
ம். இப்ப வடமேற்கு வந்து அ என்னால இப்ப சரி செய்ய முடியல. எனக்கு போதிய அமௌண்ட் இல்ல. பணம் இல்ல. அப்ப நான் வேற ஏதாவது செய்யலாமா அப்படின்னு கேட்டா, அதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா?
கை உடஞ்சிருச்சுன்னா கட்டு போடுவீங்களா, காலைல எழுந்து பூஜை பண்ணுவீங்களா? இப்போ கை உடஞ்சிச்சு, கை உடஞ்ச கட்டு போட்டால் கை எலும்பு கூடிடும், இல்லை பூஜை பண்ணுவீங்களான்னு கேட்டேன்.
கட்டு தான் சார். ம். கட்டு தான் சார் போடுவோம்.
அப்போ கட்டு எப்போ போகிறீங்களோ அப்போ கை குடிக்கும்.
ம். அது வரைக்கும் பொறுத்து இருக்கணும்.
அப்போ இடிச்சு பொறுத்து இருக்கணும், வேறு வழியே இல்லை. இப்போது அந்த இடத்தை சரி செய்வதற்கு ஒரு வாய்ப்பு வேண்டும்னு கேட்குறவங்களுக்கு நான் கோயில் சொல்லுவேன்.
ம்.
சார் நான் வடமேற்கு பிரச்சனை கண்டுபிடிச்சிட்டேன், அதை நான் சரி செய்யணும், இல்லை அந்த இடத்த விற்கணும், இது ரெண்டுத்துல நான் நடக்கணுன்றதுக்கு இறைவன்கிட்ட போய் மன்றாடலாம், சரணாகதி அடையலாம். ஆனால் இறைவன்கிட்ட போனதுனால வடமேற்கு சரியாயிடும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அது சரி செய்யறதுக்கு வழியை தான் இறைவன் கொடுப்பான். ஆனால் சரி செஞ்சு தான் ஆகணும். இப்போ கட் கை உடஞ்சிருச்சு, கட்டு போகிறதுக்கு காசு இல்லைன்னா இறைவன்கிட்ட போய் பிச்சை எடுக்கலாம்.
<laughs>
இறைவா காசு கட்டு போட கூட காசு இல்லை இறைவான்னு கேட்டால் இறைவன் கொடுப்பான். இறைவா நான் அவனை கும்பிட்றேன், என் கை சரியானா நம்மனா பாம்பன் சுவாமியா போய் பெட்டில் பத்துன்னு இருக்கும்போது மயூர வாகன சேவலை மயில் வந்து காட்சி தர்றதுக்கு எல்லாம் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தாறு பாட்டு எழுதினாரு ஞானமானவர். அவருக்கே குதிரை வண்டி ஏறி கால் முடிஞ்சுது.
ம்.
நம்ம அபிலாசையில் மாட்டி வாழ்க்கையில் வந்து ஒரு பொருளாதார ரீதியாக கார் வாங்கணும், வீடு வாங்கணும், நல்ல இடத்துல கணவன் அமையணும், மனைவி அமையணும், குழந்தைகள் அமையணும்னு ஒரு எதிர்பார்ப்பில் மாயையில் வாழுறோம். அப்புறம் நம்மளுக்கு எப்படி இறைவன் வந்து கையில் வேல் விட்டு எலும்பு ஜாயின் பண்ணுவார்? கிடையாது. இறைவன் கிட்ட கேட்கக்கூடிய முறை, நான் ஒரு விஷயத்தை சொல்வேன், நீங்கள் வந்து கோயிலுக்கே போக வேணாம் எப்பொழுதுமே. ஆனால் உங்களால் ஒருத்தவன் மனதளவில் பாதிக்கப்பட்டான்னு வச்சுக்கிங்களேன், நீங்கள் கோவிலே கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாலும் நீங்கள் வாழறது வேஸ்ட்.
ம்.
அதை தான் திருமூலர் திருமந்திரத்தில் சொல்கிறார்.
ம்.
ஆயிரம் ஆயிரம் கோவில்களை கட்டி பலன் என்ன, ஆயிரம் கோயில்களுக்கு குடமுழுக்கினை செய்து பயன் என்ன, ஆயிரம் ஆரியர்களுக்கு அன்னமிட்டு பயன் என்ன, பசி என்று வந்த ஒரு ஏழைக்கு ஒரு வேளை உணவளிக்கவில்லை என்றால் நீ மனிதனாய் பிறந்ததுக்கே பயன் என்னன்னு கேட்குற. புரியுதுங்களா? நீ செய்கின்ற தர்மம், உதவி, உன்னுடைய செயல் தான் உன்னை காப்பாற்றும். நான் காலையில இருந்து டெய்லி பூஜை பண்ணுறேங்க, நூற்றி எட்டு முறை வந்து மந்திரம் சொல்கிறேன், போற்றி சொல்கிறேன்னா உங்களை காப்பாற்றாது. உங்களுடைய செயல் சரியாக இருக்கணும். வள்ளலார் சொல்கிறார், நீ ஆயிரம் விஷயத்தை செய், நான்வெஜ் சாப்பிட்டாலே நீ தோத்துருன்ற.
ம்.
புரியுதுங்களா? ஒரு உயிரை வதம் செய்தாலே நீ தோத்துருன்ற. அப்போ நம்மளோட செயல் மிக சரியாக இருந்தால் சரியான நேரத்தில் சரியான ஒரு வழிகாட்டி நீங்கள் தேடி பார்த்தால, நீங்கள் ரோட்ல நடந்து போனாலும் அவர் வந்து உங்களுக்கு வழிகாட்டி விட்டு போயிட்டே இருப்பார். அதான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், உங்களால் யாரும் பாதிக்கப்படாமல் இருக்க நீங்கள் வாழ கற்றுக்கொண்டாலே நீங்கள் ஒரு நடமாடும் தெய்வம். உங்களுக்கு வடமேற்கே பிரச்சனை இருந்தாலும் தெய்வம் வந்து உங்களை வழிகாட்டி விட்டு போயிடும். உங்களுடைய வீடு தானாகவே இயற்கையாகவே சரியாயிடும்.
ம்.
யாரோ ஒருத்தர் வருவார் திடீர்னு, அவருக்கு பார்த்தா வாஸ்து தெரிஞ்சிருக்கும், உங்கள் வீட்டில் இருக்க பிரச்சனை சொல்லுவார், நீங்களும் சரி செய்வீங்க, வாழ்க்கையே மாறிடும். நீங்கள் பண்ணுவதெல்லாம் வட்டி தொழில் பண்ணுறது, நான்வெஜ்ஜை சாப்பிட்றது, பிறரை வந்து புறம் பேசுவது, பிறர் பிறருடைய மனசை காயப்படுத்துவது, இதை தொடர்ந்து செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் சரியான வாஸ்துவாக இருந்தாலும் திடீர்னு ஒரு வாஸ்து நிபுணர் வந்து இது தப்புன்னு சொல்லி இடிக்க வச்சு சரியை தப்பாக்கி விட்டு போயிடுவார்.
ஆ.
அதனால் பாதிப்பை நம்ம அனுபவிப்போம். நீங்கள் செய்கிற செயலுக்கு என்றைக்கு இருந்தாலும் கூலி உண்டு. அதனால் மீண்டும் சொல்கிறேன், ஒரு மனிதன் மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கணும் அப்படின்னா வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் நல்ல செயலை செய்யுங்க. சரியான இடத்தில் சரியான நேரத்தில் சரியான வழிகாட்டியை இறைவன் அனுப்புவார். அதுதான் உண்மை.
நிச்சயமா சார். பண விரயம் ஏன் ஆகுது? பண விரயத்தை எப்படி தடுக்கிறது? அது வாஸ்து ரீதியான பிரச்சனையா இருந்துச்சு அப்படின்னா, அதை எப்படி சரி செய்யறது அப்படின்றத ஒரு தெளிவான விளக்கமா குடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.